தெய்வ யானையை தேவ மகளிர் திருமண மண்டபத்திற்கு அழைத்து வந்தனர். அம்மையப்பனை வணங்கிய தெய்வ யானை முருகனை சற்றே நோக்கி வெட்கித் தலை குனிந்தாள். உமாதேவி தெய்வ யானையின் தலையை அன்புடன் நீவினாள். இந்திராணி கந்தவேளின் கால்களை பாலால் கழுவி மலரிட்டு பாத பூஜை செய்தாள். இந்திரனும் பாத பூஜை செய்தான். அதன் பிறகு கன்னிகாதானம் செய்தான். அந்த முகூர்த்த நேரத்தில் ஆறுமுகக் கடவுளின் திருக்கரத்தில் தெய்வ யானையின் திருக்கரத்தை வைத்து, உன் அடியேன் இவளை தேவரீருக்கு அளிக்கிறேன் என்று கூறி பொற்பாத்திரத்திலிருந்து நீரை வார்த்தான் இந்திரன். இந்த ஒரு அழகான கன்னிகாதான காட்சியை அன்னொடு இந்திரன் ஆறுமுகேசன் தன்னொரு கையிடை தந்தியை நல்கி, நின் அடியேன் இவன் நேர்ந்தனன் என்னா கன்னல் உமிழ்ந்த கடிப்புனல் உய்த்தான் என்று இக்காட்சியை அழகுறக் கூறுகிறார் கச்சியப்ப சுவாமிகள். வணங்கு.